அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகம் பேசுறேன். நம்ம யூஸ்ஃபுல் சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஜே அப்படிங்கிற பேர் வைத்தவங்களுடைய குணாதிசய அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இது ஏன் நம்ம வெளியிடுறோம் அப்படின்னா, ஒருவேளை யாருக்காவது ஜாதகம் இல்லைன்னா அவங்க அந்த எழுத்தை வைத்து அவங்களுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் வெளியிடுறோம். ஒருவேளை உங்களுக்கு ஜாதகம் இருந்தால் அந்த ஜாதகத்துடைய பலாபலன்கள் தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். இந்த ஜே அப்படிங்கறத நம்ம நியூமராலஜி அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா 1 என்ற எண் வரும். இந்த ஒன்றுக்குடைய கிரகம் அப்படின்னு பார்த்தா சூரிய பகவான். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஜே அப்படின்னு பேர் வச்சவங்க வந்து எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நன்றாக காது கேட்கும் திறனும், நன்றாக வாசனை நுகரும் சக்தியும், கண் பார்வை ரொம்ப ஷார்ப்பா அவங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அவங்கள பத்தி யாராவது ஏதாவது பேசினாலோ அவங்கள கண்டுபிடிக்கக்கூடிய சக்தி பெற்றவங்க. அதே போல காது ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். ஏதாவது லேசா பேசினா கூட அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்களுக்குள்ள ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னம்பிக்கை ரொம்ப குறைவா இருக்கும். அவங்களுக்கு தன்னம்பிக்கையை நம்ம ஊட்டினால் அவங்களால் சாதிக்க முடியாத விஷயங்களே இந்த உலகத்துல இல்லை. தன்னம்பிக்கை மட்டும் இருக்காது. என்னால் எங்க முடிய போகுது, நான் போய் இதை செய்யணுமா, என்னால முடியாதுங்க, ரொம்ப கஷ்டங்க இது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த காரியத்துல இறங்குனாங்கன்னா அந்த காரியத்தை நல்லா செய்வாங்க. காரியத்தில் இறங்கும் வரை அவங்க மிகப்பெரிய சோம்பேறி. அதே போல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வழிபாட்டு விஷயங்களில், அதாவது ஆன்மீக விஷயங்களில் அவங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். ஆனா அதை ரொம்ப பெரிதாக வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆன்மீகம், அரசியல் சார்ந்த தெளிவு இருக்கும். அரசியல் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு இருக்கும். அரசியல் நுணுக்கங்கள், அரசியல் கணிப்புகள், அரசியல்ல இதுதான் கரெக்டா இருக்கும், இதுதான் தவறா இருக்கும் அப்படிங்கிற எண்ணங்கள், அரசு சார்ந்த வேலைகளில் இருக்கக்கூடிய யோகா அமைப்புகள். பொதுவா சொன்னா ஜே அப்படிங்கிறவங்களுக்கு அரசாங்கம், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் அவங்களுக்கு அதிகமான ஈடுபாடு இருக்கும். அதே போல ஜே அப்படின்னு பேர் வச்சவங்களுக்கு வெளிநாட்டு வெளியூர் தொடர்புகள் அல்லது வெளி மதத்தை சேர்ந்தவர்களோ அல்லது வெளி ஜாதி, அவங்க ஜாதியை சேர்ந்து வெளி இனத்தை சேர்ந்தவங்களோ அவங்களுக்கு ரொம்ப உதவி பண்ணிட்டே இருப்பாங்க. உடலில் தோல் சம்பந்தமான உபாதைகள், உடம்பில் வெப்பத்தன்மையான உபாதைகள், நரம்புகளில் கோளாறு, இதெல்லாம் அவங்களுக்கு ஏற்படும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய பகவானை வழிபடணும். சூரிய பகவானை வழிபடுறது ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கும். சூரியனுக்கு செந்தாமரை மலர் வாங்கி சூரிய பகவானுக்கு வச்சுட்டு வந்தாங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். அதே போல அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த ஜேன் பேர் வச்சவங்க அரசு வேலை கிடைக்கல அப்படின்னா சூரிய பகவானுக்கு போய் செந்தாமரை மலர் வைத்து அந்த சூரிய பகவானை வழிபடணும். அப்படி செந்தாமரை மலர் வைத்து வழிபட முடியல அப்படின்னா கோதுமை, சூரியனுக்கு முன்னாடி கோதுமையை படைத்து இந்த சூரியனை வழிபட்டு வர்றது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சூரிய வழிபாட்டினால் அவங்களுக்கு அரசியல், அரசாங்கம், அந்நிய நாடு, அதே போல வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம், கிடைக்கவே மாட்டேக்கு அப்படின்னாலும் சூரிய வழிபாடு செய்யணும். சூரியனை வணங்க வேண்டும். ஆதித்ய கிரதயம் அல்லது சூரிய மந்திரம். இந்த மந்திரங்கள் உங்களுக்கு தெரியலனா கூட சூரிய தேவாய நமக அல்லது ஆதித்யாய நமக அல்லது சூரியனை போற்றி, இப்படி மந்திரங்களை சொல்லணும். அது ஞாயிற்றுக்கிழமை சொல்றது ரொம்ப நல்லது. இந்த ஜேன் பேர் வச்சவங்களுக்கு எல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடியவர் சூரிய பகவான். சூரியனை வணங்கினால் அவங்க காரியங்களில் வெற்றி அடைவாங்க. அதே போல சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உடம்பை சுத்தமாக வச்சுக்கிட்டாதான் சூரியனுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும். இந்த ஜேன் பேர் வச்சவங்க ஞாயிற்றுக்கிழமை அன்று குளித்து சூரிய பகவானை வழிபட்டு அன்று அசைவ உணவுகளை தவிர்த்து வந்தா அவங்க நினைத்த காரியங்களில் வெற்றி பெறலாம். அடுத்து நான் வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.